அன்பான மக்களே, நிஜமாவே நான் சொல்கிறது உண்மை, நம்புங்க அப்படிங்கிறது தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வெண்ணிலாவுக்கு ஷூட் முடிஞ்சிருச்சு. வெண்ணிலாவோட ஷூட்டிங் ஸ்பாட்டு மகாநதி ஷூட்டு ஓவர் ஆயிடுச்சு. அவங்களோட சீன்ஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டாங்க. அவங்க அவ்வளோதான், இனி வர மாட்டாங்க. விஜய் காவேரியை ஒன்று சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு அப்டேட் வந்திருக்கு. செம்ம நியூஸு, கரெக்டாக? சரியான நியூஸு, சூப்பர் நியூஸ் கொடுத்துருக்காங்க நமக்கு வந்து அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பரான நியூஸு. வெண்ணிலாவோட ஷூட்டெலாம் முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து மகாநதியிலேருந்து முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்த அவங்க பண்ண வேண்டிய வேலையை முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து பண்ணி நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. காவேரி விஜய் வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்து வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு நியூஸ் வந்திருக்கு. சரிங்களா? சூப்பரான விஷயம் தான். அது எவ்வளோ பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பசுபதி அப்புறம் வந்து வெண்ணிலா மாமா இவங்கெல்லாம் வந்து வந்திருக்காங்க. அவங்களோட இதெல்லாம் வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுது. வெண்ணிலாவுக்கும் வெண்ணிலா மாமாவுக்கும் இதுலேருந்து நமக்கு ஷூட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நமக்கு தெரிய வருது. விஜய் காவேரியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமா என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம டைரக்டர் சாரு, அதுக்கப்புறமா அவங்க ஒய்ஃபு இவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம குட்டியாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க இல்லையா, அதை லாஸ்ட்டு நம்ம பார்த்தோம். அதில் செம்ம ஃபன் இருந்தது, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கனடாவில் வந்து நம்ம சுவாமி வந்து ஒரு படம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த படம் வந்து லேட் ஆகிட்டே இருந்தது ரிலீஸுக்கு. இப்போ வந்து அந்த படம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம சுவாமியுமே வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லி தோணுது. நிறைய டைம் வந்து 2-3 டைம் வந்து அந்த படம் வந்து தள்ளி தள்ளி போயிடுச்சு. டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா டேட் தள்ளி போயிடும். அந்த மாதிரி போயிட்டு இருந்ததில் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது நல்ல விஷயந்தான். நம்ம சுவாமிக்கு வந்து சூப்பரான விஷயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நல்ல அவரோட படம் நல்லபடியாக ஓடணும் அப்படின்னு நம்ம விஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லட்சுமி பிரியா, நம்ம சுவாமி, நம்ம டைரக்டர் சார் இவங்க எல்லாமே வந்துட்டு மலேசியா போகிறாங்க அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது சூப்பரான நியூஸு. 1ஆம் தேதி விகா மட்டும் போகாமல் அவங்களோட டைரக்டர் ஃபேமிலியோடு வராங்க. அவங்க 4 பேருமே போனாங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லா சூப்பராக ஃபன் பண்ணுவாங்க, சூப்பராக அந்த இடத்த வச்சுப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அது பயங்கரமான ஹாப்பியான நியூஸ் தான். இன்றைக்கி எல்லாமே இன்றைக்கி நல்ல நிறைய நிறைய விஷயங்கள் நடந்தது. ஹாப்பியான நியூஸ் நடந்தது, சூப்பரான நியூஸ் நடந்தது, நிறைய விஷயங்கள் நடந்திருக்குங்க. ஆனால் முக்கியமாக வந்து வெண்ணிலா வந்து மகாநதியிலேருந்து முடிச்சு அவங்களோட அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயந்தான். விஜய் காவேரியை வந்து சேர்த்து வச்சுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறது வந்து நல்ல சூப்பரான நியூஸ் தானே. நம்ம தான் அதை தான் நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக கொஞ்சம் கதை இழுக்கணுன்றக்காண்டி இந்த மாதிரி சுற்றி வளைச்சி இந்த மாதிரி முடிச்சிருக்காங்க. அதுவும் நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. விஜய் காவேரியை புரிஞ்சுக்கிறதுக்கு, காவேரி விஜயை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டைமுக்கு எடுத்தது அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸுமே வந்து இவங்க 2 பேரையும் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டைம் கிடச்சிது. எல்லாமே வந்து எதுக்காக விஜய் பண்ணார், எதுக்காக காவேரி பண்ணாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டைம் கிடச்சிது வெண்ணிலா மூலமாக அப்படின்னு நம்ம அதை பாசிட்டிவாகவே எடுத்துக்கலாம். சூப்பரான நியூஸு, நல்ல நியூஸ் தான் வந்திருக்கு. வெண்ணிலாவோட சீன்ஸ்லாம் எடுத்து முடிச்சு.